Can I take care of my kids and parallelly learn digital marketing? இந்த கேள்வியை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். பொதுவாகவேவும் பெண்மணிகள் வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படிங்கிறப்போ மேல் படிப்பு படித்து அதுக்கப்புறம் ஒரு கார்பரேட் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பும் கிடைச்சி ஒரு 2, 3லேருந்து 5 வருடங்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு மேரேஜ் அலையன்ஸ் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது மேரேஜ் அலையன்ஸ் ப்ராசஸில் அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வேலைக்கு போகாமல் நின்றுருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அப்படிங்கிறப்போ ஒரு 2 வருஷம் கடந்திருக்கும். அப்புறம் இன்னும் லைட்டாக ஏதாச்சும் ஒரு திட்டம் போடும் பொழுது அவங்க இன்னொரு டைம் கேரி பண்ணுவாங்க. அப்போ இன்னொரு பேபி ஃபார்ம் ஆகும் பொழுது அவங்களுக்கு ஒரு 3 வருடம் பக்கத்தில் அவங்கனால அவங்களுடைய ப்ரொஃபஷன் என்ன வேலை செய்திருந்தாங்களோ அது சார்ந்த விஷயங்களை செய்யறது ரொம்ப கஷ்டம். அப்போ திருமணமாகி குறைஞ்சது ஒரு 3 வருடங்கள்ல இருந்து 5 வருடங்களாவதும் அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து பள்ளிக்கூடம் போறது வரைக்கும் ஒரு அம்மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கம் இருக்காது, ஓய்வு இருக்காது, அவங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிற ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் பிளானே இருக்காது. அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒன்று நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியுமா நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனா என்னுடைய கருத்துல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்களுடைய குழந்தையோட வயசு என்னன்னு பாருங்க. நீங்க ஒரு வெல் குவாலிஃபைடு பர்சனா இருக்கீங்க, ப்ரொஃபஷனலா இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க, பட் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நான் சொல்றது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய பேரண்ட்ஹுட், அவங்களுடைய சைல்ட்ஹுட், இது ரெண்டையுமேவும் என்ஜாய் பண்ணி அந்த டைமுக்குள்ள இருங்க. 2 வருடம் 3 வருடம் குழந்தைங்க கூட நீங்க செலவழிக்கிறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டெடிகேட்டடா குழந்தைங்க கூடவே நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த காலகட்டங்கள் திரும்ப பிற்காலத்துல நமக்கு திரும்பி வருமா அப்படின்னா கேட்டாலும் கிடைக்காது. அப்ப அந்த பொற்காலத்தை நீங்க அனுபவிச்சு சந்தோஷமா உங்க வாழ்க்கையில ஒரு 3ல இருந்து 5 வருடங்களை அதுக்குன்னு ஒதுக்கி வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களிடம் குழந்தைகள் இருக்காங்க, எனக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதற்காகத்தான் நான் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் என்னுடைய WhatsApp driven digital marketing course. நீங்க வாட்ஸ்அப்ல என்னுடைய கைபேசி எண்ணுக்கு நீங்க அழைச்சு பேசுனீங்க அப்படின்னா அந்த 7010638 398க்கு நீங்க எனக்கு கால் பண்ணி என்கிட்ட பேசும்பொழுது நான் உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து எப்படிலாம் கொண்டு போகணும்னு நான் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவேன். அப்போ நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒருவேளை ஒரு சில எடுத்துக்காட்டு, உங்களோட குழந்தைக்கு வந்து 6 மாசத்துக்கு உள்ளதான் வயசு இருக்கு அப்படின்னா நான் ஜென்ரலா நீங்க இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன், இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனா உங்க குழந்தைய பகல்ல நல்லா தூங்குறாங்க, நேரம் இருக்கு, அந்த நேரத்தை நானும் தூங்குறேன் அப்படின்னா ஒரு சிறந்த திட்டம். பட் தூக்கம் வரலையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னுடைய வாட்ஸ்அப் ட்ரிவன் செஷன் மூலியமா இருக்கக்கூடிய ரெக்கார்டு வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க வாட்ச் பண்ணலாம். எத்தனை டைம் வேணாலும் நீங்க வாட்ச் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை ரொம்ப பொன்னான வாய்ப்பா நீங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சந்தேகம்னா அழைச்சு பேசிக்கலாம். அதே மாதிரி நீங்க எப்பப்பெல்லாம் வந்து இந்த குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, இல்லை உங்கள் வீட்டில் வந்து mother in law father in law யாராச்சும் இருக்காங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க, அவங்க வந்து என் குழந்தைய பார்த்துக்குவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ராப்பராக பிளான் பண்ணி ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்தை ஒதுக்கி நீங்கள் லைவ் செஷன்ஸ் வர்றதுனா கூட நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப் டிவன் செஷன் எடுத்தீங்கன்னா அரௌண்ட் 5000 ருபீஸ் சார்ஜ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் லைவ் செஷன்ஸ் டெய்லி 1 hour வர்றதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு 25,000 ருபீஸ் வந்து சார்ஜ் ஆகும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணிட்டு உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து படிக்க முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஓய்வு நேரத்தை விரயம் செய்யாமல் படித்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயத்தை கற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களால் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்புகிறேன்.